தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம், கள்ளுக்கடைகளை திறப்போம் என்ற கோரிக்கையை முன்னிறுத்தி ஆர்ப்பாட்டம் இன்று கோவையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா தலைமை வகித்தார். கோவை மண்டல தலைவர் சுதர்சன் முன்னிலையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பத்து கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது.
தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் தழுவிய நிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோவையில் எங்களது மாநில பொதுச் செயலாளர் கே சி ராஜா அவர்கள் தலைமையிலும் இன்றைய தினம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க வேண்டும், கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும், இதுதான் எங்களது தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவையின் முக்கியமான கோரிக்கை. அந்த கள்ளச்சாராய மரணத்தில் ஏற்படும் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு தொகைகள் அந்த கள்ளச்சாராயம் விற்றவர்களின் குடும்பத்திலிருந்தும் அவர்களது பணத்திலிருந்தும் அந்த இழப்பீடு தொகைகளை வழங்க வேண்டும். அது மாறாக பொதுமக்களின் வரி பணத்திலிருந்து வழங்கக்கூடாது என்பதும் எங்களது தாழ்மையான கோரிக்கை. அடுத்தபடியாக இன்றைய தனி சினிமா துறையில் நமது புகைப்பட காட்சிகளையும் சாரி புகை பிடிக்கும் காட்சிகளையும் மதுபானம் அருந்தும் காட்சிகளையும் முற்றிலுமாக தடை செய்வதன் மூலம் வருங்கால இளைய தலைமுறைகள் கெட்டுப்போவதிலிருந்து காக்க முடியும். எனவே அரசு அதிகாரிகள் அதையும் க கவனத்தில் வைத்து அந்த மது பழக்கத்திற்கு முற்றிலும் ஒழிக்கும் வகையில் அந்த காட்சிகளை நீக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளையும் நாங்கள் எங்கள் பேரவையின் சார்பாக வைத்துக் கொள்கிறோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம், வாழ்க தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை. நன்றி.
தமிழ்நாடு அரசுக்கும் வருமானம், விவசாயிகளும் வாழ்வாங்க, அவங்களோட பாதிப்பும் எதுவும் இருக்காது. அதனால் கள்ளுக்கடை திறக்கணுன்றது தான் எங்களுடைய முழுமையான ஆதரவு. கள்ளுக்கடை திறக்கணும், அப்போ தான் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும். அதே மாதிரி படிப்படியாக டாஸ்மார்க்கும் குறைச்சிக்கிட்டே வாங்க. அதுக்கு பதில் மது குடிக்கிறவங்களுக்கு வந்து மது மறுவாழ்வு மையம் திறந்து அவங்கள வந்து மது குடிக்க விடாமல் எப்படி எப்படி பண்ணணுன்றதுக்காக அதுக்காக அங்கே மறுவாழ்வு மையம் வந்து நிறைய ஆரம்பிங்க. அவங்க வந்து அதை குடிக்கணுன்ற அவசியமே இல்லை. குடிக்காமல் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க, எவ்வளோ பேர் வாழ்ந்துருக்காங்க. இல்லை குடிக்கிறது.